ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு லாங் வீடியோ. சத்தியமாக சொல்கிறேன், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு என்னோடய வீடியோஸ் வரல அப்படின்னு சொல்லி என்னோடய கமெண்ட்ஸில் ஏன் லாங் வீடியோஸ் வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சதே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனல் ரொம்பவே சின்ன சேனல். இன்னுமே ஒரு 5000 கூட சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகலை. அதே மாதிரி வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணாலுமே அந்தளவுக்கு ரீச் இருக்காது. பெரிய வியூஸ் எல்லாம் எனக்கு எந்த வீடியோஸ்லையுமே கிடைச்சது கிடையாது. இதனாலேயே எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. நம்ம எஃபோர்ட் போட்டு ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம், பட் அதுக்கான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறப்ப அடுத்த டைம் வீடியோ எடுக்கிறதுக்கே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். இந்த பர்டிகுலர் வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட 3 வீக்ஸ் மேலே இருக்கும். எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடணும் போடணும்னு அப்பப்போ நினைப்பேன். அப்புறம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், அப்படியே மறந்துடுறது. அதே மாதிரி லைஃப் கொஞ்சம் பிஸியாகவும் போச்சு, அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இனி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து தோசையும் தக்காளி சட்னியும் தான் ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருந்தேன். மழை நல்லா பெஞ்சிட்டே இருந்துச்சு வெளியில். என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் தோசை, சட்னி, சாம்பார் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஈஸியான வேலை. தோசை மாவு மொத்தமாக ஆட்டி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் குழம்பு மட்டும் ஏதாவது பார்த்துட்டோன்னா போதும். தேங்காய் சட்னினா பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஹஸ்பண்டுக்கு வந்து தக்காளி சட்னினா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் இல்லைனா தக்காளி சட்னி இருந்துச்சுன்னா தோசை விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிக்கன் குழம்பு அந்த மாதிரி இருந்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, அதில் இருக்க குழம்பு எடுத்து சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சட்னி தேங்காய் சட்னினாலும் சாப்பிடுவேன். இல்லை இட்லி பொடி இருந்துச்சுனாலும் ஓகே தான் எனக்கு. தோசை இட்லி பொடினா கூட ஓகே தான். அந்த மாதிரி நான் லாஸ்ட் வீக் நடந்த அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டு போயிடுச்சு.
அதில் மெயினானது பார்த்திங்கன்னா அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம லைஃப் எப்போ முடிய போகுது அப்படிங்கிறதும் தெரியாது. நைட்டு தூங்க நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம், காலையில் இதெல்லாம் எந்திரிச்சு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம எந்திரிக்க போகிறோமா அப்படிங்கிறது தெரியாது. அதை விடுங்க, அடுத்த செகண்ட் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அடுத்த செகண்ட் நான் இருப்பேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மனிதன் எவ்வளோ ஆட்டம் ஆடுறான் இல்லையா, யோசித்து பார்த்தா ரொம்ப சிரிப்பாக வரும். மரணம் எப்போ வரும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது இல்லையா? தெரிஞ்சால் எப்படி இருக்கும்னு நினைங்க. இப்போ நாளைக்கு நான் இந்த நேரம் செத்து போக போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் என்னோடய மனநிலைமை எப்படி இருக்கும் இல்லையா? அதனால தான் என்னமோ அந்த ஒரு விஷயம் தெரியாததுனால தான் என்னமோ கடவுள் வந்து அதை தெரியப்படுத்தலை. அதை தெரியப்படுத்தாதனால தான் என்னமோ அந்த மனிதர்கள் இந்த ஆட்டம் ஆடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அந்த ஃப்ளைட்டில் போனவங்களாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். எத்தனை கனவுகள், எத்தனை எண்ணங்கள் அவங்களுக்கு என்னதெல்லாம் ஓடி இருக்கும் இல்லையா? எல்லாமே அந்த ஒரு செகண்டில் முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி தான் மனுஷ வாழ்க்கை. இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நமக்கு பக்கத்துலேயே நிறைய நடக்கும். இன்றைக்கி ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசிட்டு போயிருப்பாங்க, காலையில் நியூஸ் வரும் அவங்க டெத் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதுதான் ரியாலிட்டி. இந்த ஒரு செகண்ட் தான் நமக்கு நிரந்தரமானது. இந்த நிமிஷத்தில் நம்ம வாழ்க்கையை மற்றவங்க நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்லது செய்ய முடியுதோ என்னமோ, எல்லாராலையும் எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது. பட் கெடுதல் செய்யாமல் இருந்துட்டு வாழ்க்கையை கடந்து போயிடலாம் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. எங்களோட டின்னர் வந்து 6:30 to 7க்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கு அப்புறமா ஒரு 7, 7:30க்குள்ளே, மேக்ஸிமம் 7க்குள்ளேயே எல்லா ஒர்க்கையும் முடிச்சிருவேன். கிச்சன் ஒர்க்காக இருக்கட்டும் எல்லாம் முடித்து பாத்திரங்கள்லாம் கழுவி எடுத்து பெட்ஸுக்குமே அதுக்கு முன்னாடியே சாப்பாடெலாம் நான் வச்சுருவேன். அவங்களுக்கெல்லாம் 5:30லேருந்து 6 o'clockகுள்ளே வச்சுருவேன். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து எனக்கான டைம்குள்ளே நான் போயிடுவேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லேயும் நான் சொல்லியிருப்பேன், லேடிஸ் உங்களுக்கான மீ டைம் என்றைக்குமே கொஞ்சமாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கவங்க சொல்லுவீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி டைமெல்லாம் கிடைக்காது, இருக்கிற நேரம் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் எப்படியாவது ஒரு நேரத்தை கண்டுபிடிச்சி அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராவது, ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்குது, அதில் ஒரு அரை மணி நேரமாவது உங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். லைஃப் ஒரே ஒரு முறை தான், அது எப்போ முடியும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதில் நமக்காகவும் கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணிக்குவோம். ஒரு சின்ன ஷாப்பிங் ஹாலும் பார்த்துடலாம். மீஷோலேருந்து ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. இது வந்து ரொம்ப ஆசைப்பட்டு ஆர்டர் போட்ட ஒரு விஷயம், வேறு எதுவும் இல்லை, ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ். பொதுவாகவே எனக்கு கிளாஸ் பேங்கிள்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து ரொம்ப அழகு. இந்த மாடல் வந்ததுலேருந்தே நானும் அக்காவும் ரொம்பவே சர்ச் பண்ணோம். பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்துச்சு, 250, 300 அந்த மாதிரி அதிகமாக தான் இருந்துச்சு. குறைஞ்சது ஒரு 150, 180, 150 கூட சொல்ல முடியாது, 180 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இது வந்து மீஷோவில் நான் வாங்கியிருந்தேன். வேறு எந்த சைட்லேயும் இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக இல்லை. இந்த பர்டிகுலர் பேங்கிள்ஸோட கோட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த செல்லர் தான், அதுவும் மீஷோலேயும் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. நம்புறீங்களோ என்னமோ, இந்த பேங்கிள்ஸோட ரேட் வந்து வெறும் 81 ரூபா. நான் ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக பண்ணேன், அதனால் 81 ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிச்சு. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தீங்கன்னா 92 ருபீஸோ 94 ருபீஸோ வந்துச்சு. வேறு கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ரேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான், கொஞ்சம் 120க்கு மேலே வந்துச்சு. இது வந்து வெறும் 81 ருபீஸ் தான். பேக்கேஜ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரே ஒரு பேங்கிள்ஸ் மட்டும் வந்து எனக்கு உடஞ்சிருந்துச்சு. அதையுமே நான் வந்து க்ளூ வச்சு ஒட்டி எடுத்துட்டேன். என்கிட்ட இருக்கிற எல்லா ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் கலெக்ஷனும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இதில் வந்து இந்த இப்போ வாங்கியிருக்கேன்ல, இது மட்டும்தான் நான் வாங்கினது என்னோடய பணம் போட்டு. அடுத்து அந்த இப்போ காட்டுறேன்ல, இது வந்து என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க எனக்கு கிஃப்டாக தந்தாங்க. இது வந்து அக்கா வாங்கி தந்திருந்தா போத்தீஸ்லேருந்து. அந்த 6 வளையலே 95 ரூபா. மற்ற 2 பேருமே வந்து அந்த ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க தான் கிஃப்டாக தந்தாங்க. நிஜமாகவே இந்த பேங்கிள்ஸ் ரொம்ப அழகு தான். அதனால தான் இதோட ரேட்டும் அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ பணம் கொடுத்தும் வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அடுத்து அஜியோவிலேருந்து இந்த ஷார்ட் குர்த்தி ஒன்று வாங்கியிருந்தேன். அஜியோவில் இந்த பிக் போல்டு சேல் வந்துருச்சு இல்லையா, நல்ல ஆஃபரில் கிடச்சிச்சு. ட்ரெஸ் எல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். அது எல்லாமே இனி வர வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆகிருந்துச்சு. இது டேக் இல்லாமல் வந்துச்சு. அஜியோ பொறுத்த வரைக்கும் டேக் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. பட் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு. நல்லா பியூர் காட்டனில் வந்துருந்துச்சு. அதோட அந்த மெட்டீரியலாக இருக்கட்டும், அந்த டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கலராக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் எனக்கு ரிட்டர்ன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் டேக் இல்லாமல் வந்துருந்துச்சு. சப்போஸ் எனக்கு சைஸ் எல்லாம் செட் ஆகலைன்னா என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.